வணக்கம், நான் உங்க chef Muralidharan. Welcome to Chef Madras Murali kitchen. இன்னைக்கு நீங்க பார்க்க போற டிஷ் வந்து என்ன அப்படின்னா புளி சாதம். இந்த புளி சாதம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இன்க்ளூடிங் மீ, ஏன்னா மற்றவங்க என்ன சொல்றதை விட நானே சொல்லிடுறேன். ஸோ நான் என்ன பண்ணுவேன், முன்னெல்லாம் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சாதம் வடித்து ஆற வச்சு புளி காய்ச்சல் ரெடி பண்ணி அதில் சாதத்தில் மிக்ஸ் பண்ணி அப்படி தான் பண்ணுவேன். ஒரு சில இடங்கள்ல வந்து இடம் பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்கும். இருந்தாலும் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இதுதான் ஒரிஜினல் மெத்தடு, இப்படி பண்ணாதான் புளி சாதம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணுவேன், ஓல்டு மெத்தட்லேயே நான் பண்ணேன். இன்னைக்கு மாடர்ன் வருது இல்லையா, ஏன்னா உங்களுக்கே தெரியுமே, ஷெஃப் கோட்டே பாருங்களேன், முதல்ல வெள்ளை கலர் கோ கோட்டு தான் போடுவாங்க ஷெஃப் அப்படின்னா. இன்னைக்கு அதாவது என்ன சொல்றது, ட்ரெண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ட்ரெண்டிங் படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க இஷ்டம் பண்ணாங்க. பட் நான் வந்து பண்ணுறது என்னன்னா, இடம் பற்றாக்குறை இருந்தாலும் புளி சாதம் எத்தனை கிலோவாக இருந்தாலும் நாம பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த வீடியோவை உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதில் வந்து புளி சாதத்தை நான் தம் மெத்தடில் தான் பண்ணுறேன். ஸோ தம் மெத்தடு பண்ணும்போது ரெண்டு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நான் வந்து ரைஸ் வந்து ஒரு கிலோ ரைஸ் அப்படின்னா நூறு கிராம் புளியை ஊற வச்சு அந்த வாட்டரை தான் எடுப்பேன். ஸோ அந்த வாட்டரை நான் திக்கான வாட்டரை எடுப்பேன். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, புளி சாதத்துக்கு மட்டும் நீங்கள் வந்து தனியாக வடித்து பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் புளிக்காய்ச்சல் எவ்வளோ நேரம் குளித்தாலும் சாதம் வடித்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விரைச்சி போகாது. ஆனால் நீங்கள் இந்த தம் பண்ணுற பட்சத்தில் நீங்கள் புளி தண்ணியை கணக்குலேயே சேர்க்கக்கூடாது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நான் வந்து பச்சரிசி தான் யூஸ் பண்ணேன். இதுவும் நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன், பச்சரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பச்சரிசி என்ன பிராண்டுங்கிறத எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் சொல்லிடுறேன். ப்ரமோஷன் அப்படிங்கிறனால நான் சொல்ல மாட்டேன். ஒரு கிலோ பச்சரிசி அப்படின்னா ரெண்டு தண்ணி வைக்கணும், ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி. இந்த ரெண்டு தண்ணி இல்லாமல் தான் புளி தண்ணி. நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்க. மறுபடியும் மறுபடியும் ஏன் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கிலோ பச்சரிசிக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி வைக்கணும். இதை தவிர ஒரு கிலோ அரிசிக்கு நாம் நூறு கிராம கரைச்சி வச்சா ஒரு நூறு நூறு எம்எல் அல்லது இரநூறு எம்எல் புளி தண்ணி வருது அப்படின்னா அந்த இரநூறு எம்எல் புளி தண்ணி தனியாக தான். ஸோ ரெண்டு ப்ளஸ் வந்து இந்த புளி தண்ணியினுடைய அளவு இப்படி ஊற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கு புளி சாதம் கரெக்டாக வெந்து பதமான முறையில் வரும். இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா சாதம் விரைச்சிக்கும். ஏன்னா புளி தண்ணி ஊற்றினா உங்களுக்கே நல்லா தெரியும், சாதம் வந்து அந்த வேகிற தன்மை அப்படிங்கிறது போயிடும். அப்போது ஹார்ட்னஸ் அப்படிங்கிறது வந்துச்சுன்னா, ஷெஃப் சொல்லி கொடுத்தாரு, நான் தம் போட்டேன், சாதம் வேகலைன்னு என்ன எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, இந்த ஷெஃப் சொல்கிறது எல்லாம் பொய், அவர் சொல்கிறத நம்பாதீங்க அப்படின்லாம் சொல்லி கமெண்ட் போடாதீங்க. அதனால தான் இவ்வளோ தெளிவாக விளக்கங்களாக சொல்கிறேன். ஸோ இந்த புளி சாதம் இடம் பற்றாக்குறை இருந்தாலும் நான் சொன்ன இந்த மெத்தடில் செஞ்சீங்கன்னா ஐநூறு இல்லை, ஆயிரம் இல்லை, ஐயாயிரம் கிலோ வேணாலும் புளி சாதத்தை உங்களால் செய்ய முடியும். ஹைஜீனிக்காகவும் செய்யலாம். அதே சமயம் மண்ணு படாது, எந்த விதமான தூசியும் இல்லாமல் பக்காவாக புளி சாதத்தை ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
இப்போது நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, மிளகா வத்தல், மல்லி, எள்ளு இது மூணுத்தையும் வறுத்து பவுடர் பண்ணுறதுக்காக நான் வறுத்து வச்சுருக்கேன். புளி சாதம் அப்படின்னா வறுக்கணும். இப்போது பதினேழு கிலோ அரிசியை நான் ஊற வச்சுருக்கேன். பச்சரிசி தான் ஊற வச்சுருக்கேன். என்ன பிராண்டு அப்படின்னு வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்காங்க, ப்ரமோஷனுங்கிறதுனால சொல்ல மாட்டேன். ஸோ இப்போ இந்த பச்சரிசியை நல்லா ரெண்டு மூணு தரம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச பிறகு ஒரு பாத்திரத்தில் காஞ்ச மிளகா, கடுகு, பெருங்காய கட்டு இது மூணுத்தையும் போட்டுட்டு அடுப்பை பற்ற வைப்பேன். இதில் நல்லெண்ணெய் ப்ளஸ் சாதா எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸோ ரெண்டு ரெண்டு லிட்டர் ஊற்றிருக்கேன். ரெண்டு லிட்டர் நல்லெண்ணெய், ரெண்டு லிட்டர் சாதா எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஊற்றி பற்ற வச்ச பிறகு கடுகு க வெடிக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ள காஞ்ச மிளகா வந்து என்ன அப்படின்னா ஒரு நாகப்பழ கலர் அப்படிங்கிறது மாறினா புளி சாதம் நல்லா இருக்குங்கிறதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நான் பண்ணி பண்ணுறேன். ஸோ இப்போ மிளகா இதெல்லாம் வந்து கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, மிளகாவும் கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் கடலப்பருப்பு மணி எடுத்து வச்சிருக்கேன். ஒன்று எழுநூற்றம்பது எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கிலோ முந்திரி பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். முந்திரி பருப்பு உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. இப்போது கடலப்பருப்பு ஒன்று எழுநூற்றம்பதையும் போட்டுட்டேன். உளுத்தம்பருப்பு ஒரு கிலோவுக்கு ஐம்பது கிராம் மணி பதினேழு கிலோவுக்கு எண்ணூற்றி ஐம்பது கிராம் உளுத்தம்பருப்பும் போட்டுட்டேன். உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு போட்ட பிறகு முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா மிளகா, காஞ்ச மிளகா, கா நாகப்பழ கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. வேர்க்கடலையை எடுத்து வச்சு இதை தோலெல்லாம் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். புளி தண்ணி கொதிக்கும் போது தான் போடுவேன், அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போது இது நல்லா ஆன பிறகு கருவேப்பிலை வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு உள்ள கருவேப்பிலையும் போட்டுட்டேன். கருவேப்பிலையை போட்ட பிறகு புளி தண்ணி ஒன்று எழுநூற்றம்பது புளியை ஊற வச்சு ஒரு கிலோ எழுநூற்றம்பது கிராம் புளியை ஊற வச்சு காய வச்சுருக்கேன். இப்போ இந்த பவுடர் எப்படி பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பவுடரை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு கே ஒரு பக்கெட்டுக்கு ரெண்டு பக்கெட்டு தண்ணி வீதம் இப்போ தண்ணி ஊற்றுறேன். இந்த தண்ணி ஊற்றின பிறகு தண்ணியோடையே ஆல்ரெடி நான் வந்து புளி தண்ணியையும் ஊற்றிடுவேன். அதையும் உங்களுக்கு முன்னாடியே மென்ஷன் பண்ணியிருக்கேன். புளி தண்ணி தனி, தண்ணி தனி, அப்படி தான் கணக்கு பண்ணணும். புளி தண்ணியை கணக்கே சேர்க்கக்கூடாது. ஒரு கிலோவுக்கு ரெண்டு மணி வச்சுன்னா புளி தண்ணி எக்ஸ்ட்ரா தான் ஊற்றுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் சாதம் விரைச்சிக்காமல் நல்லா வெந்து அழகாக சாப்பிட்ற பதத்துக்கு இருக்கும். இப்போது மஞ்சத்தூள் வந்து நான் என்ன பண்ணுறேன், இரநூறு கிராம் மஞ்சத்தூளை நான் இதில் ஆட் பண்ணுறேன். ஸோ நூறு கிராம் பாக்கெட்டில் ரெண்டு பாக்கெட்டை நான் ஆட் பண்ணி பண்ணியிருக்கேன். இதன் பிறகு புளி தண்ணியை இப்போது நான் ஆட் பண்ணுவேன். ஒரு பக்கெட் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது பக்கெட்டையும் ஆட் பண்ணுறதை நீங்கள் பார்ப்பீங்க. புளி தண்ணி கிட்டத்தட்ட ஒன்று எழுநூற்றம்பதை ஊற வச்சது எட்டு லிட்டரு வந்திருக்கு. இப்போ மிளகாத்தூள் நூறு கிராம் மிளகாத்தூளை போட்டுட்டேன். ஸோ இது எல்லாம் போட்ட பிறகு நல்லா கொதிக்கும் போது இந்த நேரத்தில் தான் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வேர்க்கடலை, மணிலா பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேர்க்கடலையை நான் என்ன பண்ணுவேன், பீனட்டை வந்து இதில் ஆட் பண்ணுறேன். ஊறி வெந்து நல்லா இருக்கும். காரம் இதெல்லாம் ஏன்னா நல்லா இருக்குங்கிறதுக்காக தான் இப்போ போடுறேன். ஊற வச்ச அரிசியை வடிகட்டிட்டு தண்ணி கொதித்த பிறகு இதில் இந்த பதினேழு கிலோ அரிசியையும் சேர்த்துடுறேன். ஸோ சேர்த்த பிறகு பொறுமையாக நீங்கள் கிளறுங்க. பச்சரிசி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வைக்கணும், அதையும் உங்களுக்கு சொல்லிட்டேன் மொத்தமாக. இப்போது இந்த அரிசியை போட்டு நல்லா கிளறும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதம் வந்து மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்களா, அரிசி வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போது கலரும் நமக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போது அரிசி வந்து இந்த மாதிரி வேக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த தண்ணியும் இருந்தது அப்படின்னா தான் நமக்கு தம் பண்ண கரெக்டாக இருக்கும். இப்போது தம் பண்ணுற ஸ்டேஜ் வந்தாச்சு. இந்த நேரத்தில் தான் நான் வந்து அந்த அரைச்சி வச்ச பொடியை போடுவேன். அந்த பொடி போடுற வீடியோ எனக்கு மிஸ் பண்ணிட்டேன், அதை எடுக்காத விட்டுருக்கேன். ஸோ இந்த நேரத்தில் பொடியை போட்டு நான் என்ன பண்ணிடுவேன், தம் பண்ணிடுவேன். அப்போ பொடியை போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு தம் பண்ணிங்க அப்படின்னா காரம் கரெக்டாக பக்காவாக பொடி கட்டி தட்டாமல் சேர்ந்துடும். இப்போது தம் ஆயிடுச்சு, எடுத்தாச்சு. எடுத்த பிறகு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அது மேலே ஒரு லிட்டர் நல்லெண்ணெய், ஆல்ரெடி ரெண்டு லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ மூணாவது லிட்டர் நல்லெண்ணெயும் ஊற்றுறேன். நல்லா ஊற்றி இந்த சாதத்தை ஒரு பெரட்டு பெரட்டுனீங்க அப்படின்னா சாதம் வந்து நல்லா வெந்திருக்கும். சாதம் வந்து இந்த நேரத்தில் நல்லா வெந்திருந்தாதான் சாதம் ஆற ஆற கரெக்டான பதத்தில் இருக்கும். நீங்கள் இப்பயே பிரியாணி மாதிரி வேக வச்சு வெளவரன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா புளி சாதம் ரொம்ப வேகாத மாதிரி நறுக்கரிசி மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் இவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பல்க் குக்கிங்கில் செஞ்சு பாருங்கள். புளி சாதம் தம் பண்ணுற மெத்தடு ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதில் எவ்வளோ கிலோ அரிசியை வேணாலும் புளி சாதம் நாம் செய்யலாம். செஞ்சு பாருங்கள்.
CHEF MADRAS MURALI கிச்சனில் செஞ்ச இந்த டிஷ்ஷை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்களுடைய ஃபீட்பேக்கை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி வேற ஒரு டிஷ்ஷில் வேற எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷெஃப் முரளிதரன். நன்றி, வணக்கம்.